Mahanadhi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் சுவாரஸ்யமான ஒரு ப்ரொமோவை கொடுத்துருக்காங்க. எப்படியாவது விஜய் காவேரியை ஒன்று சேர்த்து வச்சிடணும்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் காவேரி வெண்ணிலாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றணும்னு சொல்லி அவங்க தனியாக ஒரு சில முடிவெடுத்து கிளம்பி இப்போ கொடைக்கானல் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா குமரன் இவங்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா விஜயும் காவேரியும் சேர்ந்து தான் கா அதாவது கொடைக்கானல் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சமாதானமாக இருந்தாலும் இப்போ விஜய்க்கு ஒரு யோசனை வந்துடுது, ஏதோ நடக்குது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. விஜய் சோகமாக இருந்ததுக்கு அப்புறம் தான் வந்து வெண்ணிலா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறாங்க. அது நாளைக்கான எபிசோட் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். இது ஏற்கனவே நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் பார்த்தது தான், நம்ம ப்ரொமோலையும் பார்த்தாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஸ்டோரி நிறையா இருக்குது, அது பேசுகிறதுக்கு பயமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு சிலவங்க பார்த்தா தைரியமாக அதை ரிவ்யூ பண்ணி பேசுகிறாங்க. அந்த மாதிரி பேசணும் அப்படின்னா சேனலுக்கு நிறையா பிரச்சனை வரும். யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு அது தெரிஞ்சது தான். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சும்மா லைட்டாக அவுட்லைன் மட்டும் பேசுகிறேன், ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து நமக்கு நிறையா சுவாரஸ்யமான ஸ்டோரி இருக்குது. இன்றைக்கான எபிசோடில் கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா யமுனா கோவமாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் சமாதானப்படுத்திட்டாங்க. கண்டிப்பாக நாளைக்கான எபிசோடில் ஒரு வழியாக பேசி கொஞ்சம் ஓரளவுக்கு யமுனாவுக்கு புரிய வச்சிருவாங்க. ஆனால் யமுனா பண்ணுற டார்ச்சர் இரிட்டேட் ரொம்ப ஓவராக தான் இருக்குது. அதை ஒரு பக்கத்து கதையை தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ அவங்க கொடைக்கானல் கிளம்பி போவாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷயத்தை வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுவாருங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். ஆனால் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தாத்தாவும் பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காவேரிகிட்ட பேசி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்கல்ல, அதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு காவேரி வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறத. அந்த கதையை விட்டுருவோம். ஆனால் வீட்டுக்கு பார்த்தோம்னா திடீர்னு ராதாவும் அன்பரசும் வந்திருக்காங்க இல்லையா, இது என்ன கதை அடுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பசுபதி ஏற்கனவே என்ன சொன்னார், நான் ஜெயிலிருந்து ரெண்டு நாளில் வெளியில் வந்துடுவேன், அதுக்கப்புறம் சிறப்பான சம்பவம் இருக்குன்னு சொன்னார்ல. இனிமேல் பசுபதி வந்து டெரர் பீஸாக இல்லாமல் அப்படியே நைஸாக நடித்து வேலையை வாங்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்துக்கு வர போகிறாரு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்பரசும் ராதாவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ தாத்தா சொல்லிட்டாரு, நான் ஒரு வேளை என் பொண்ணுக்காண்டி யோசிச்சாலும் விஜய் பார்த்தா வேற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அதை தான் நமக்கு ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஒரு ஃபோட்டோ காட்டியிருந்தாங்க. அதில் பார்த்தா அன்பரசு ராதா எல்லாருமே இருக்காங்க. இப்போ என்ன கதை அப்படின்னா அஜய் ரொம்ப நாளாக கதையில் காட்டாமல் இருக்காங்கல்ல, அஜய் பண்ணது நிறைய துரோகம் பிரச்சனைலாம் இருக்குல்ல, அதனால் விஜய் கோவத்தில் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா ராகினி மேலே செம்ம டென்ஷனாக இருப்பார். ஏற்கனவே என்ன சொன்னார், பாவம் பார்த்து தான் உன்னை இந்த வீட்டில் வச்சிருக்கேன்னு சொன்னார்ல, அதனால் ராகினி என்ன போ அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் இப்போ ராகினியோட வாழ்க்கைக்காக பேசணும் அப்படிங்கிறதுக்காக பசுபதி தான் இங்கே வீட்டுக்கு வரப்போறாருன்னு நினைக்கிறேன். அதுதான் அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அப்படி வரும்போது தான் பார்த்தோம் அப்படின்னா பசுபதியை வந்து எட்டி நம்ம விஜய் உதைக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா பசுபதி பேசுகிற வார்த்தை தான். ஆனால் வாய்க்கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியான்னு சொல்லிட்டு ஏற்கனவே காவேரி சொன்னாங்கல்ல, அதே மாதிரி தான். இப்போ இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ வெண்ணிலா வந்து நல்லபடியாக விஜய் காவேரி சேர்த்து வச்சுட்டாங்க. அவங்க மாமா அன் அதாவது நம்பிராஜன் ஏற்கனவே சொல்லிட்டார் நான் கிளம்புறேன்னு. அப்போ அவங்களாம் கிளம்பிட்டாங்கன்னா அடுத்து காவேரி விஜய், அதாவது விஜய் காவேரிக்குள்ளார சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் கார் காரில் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. காரில் வரும்போது செம்ம குசுமா பேசுவார், நீ இருந்தாலும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செல்லமாக டாம் அண்ட் ஜெரி சண்டை போடுவாங்கல்ல, ரொம்ப நாளாக நம்ம மிஸ் பண்ணுறோம் விஜய் காவேரியோட டாம் அண்ட் ஜெரி சண்டை. அந்த டாம் அண்ட் ஜெரி சண்டை இருக்கும் கண்டிப்பாக, சூப்பரான ஒரு மூமெண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இனிமேல் கதைக்களம் வந்து எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்குது. அது நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.